ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய ஷேக்காவை யூஸ் பண்ணி முடி கொட்டுறது ஏன் நிற்குது தெரியுமா? ஏன்னா இதில் கிட்டத்தட்ட 32க்கு மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து தயாரிக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு எந்த கேள்வியுமே கேட்காம மார்க்கெட்டில் கிடைக்கிற ஷாம்புவை வாங்கி யூஸ் பண்ணுறோம். முடி கொட்டுற பிரச்சனைக்கும் ஆளாகிறோம். ஆனால் கம்ப்ளீட்டாக ஹெர்பல் வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த ப்ராடக்ட்டுக்கு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ். இது கம்ப்ளீட்டாக ஹெர்பலாக, யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது பயன்படுத்தும் போது ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வருது. ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, கம்ப்ளீட்டாக ஹெர்பல், எந்த விதமான பக்க விளைவுமே உங்களுக்கு ஏற்படுத்தாது. இதில் வந்து நுரைப்புத்தன்மையெல்லாம் வராது. ஆனால் அதே சமயத்தில் தலையில் இருக்கக்கூடிய அழுக்கு, பேனு, பொடுகு இது எல்லாத்தையுமே நீக்கிட்டு முடியோடைய வறட்சியை நீக்கி முடி நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடி கொட்டுற பிரச்சனையும் நிற்கும், முடி வளர்ச்சியுமே தூண்டும். ஏன்னா இதில் சீயக்காய், பூந்தி கொட்டை, அரப்பு, செம்பருத்தி இலை, பச்சை பயிறு, ரோஸ்மரி, ஆளி விதை, பச்சரிசி இந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து தான் தயாரிச்சிருக்கோம். இது எல்லாமே முடிக்கு நல்ல இயற்கையாகவே ஒரு ஊட்டச்சத்தையும் முடியில இருக்கக்கூடிய தலையில இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கக்கூடிய சக்தியும் இதற்கு இருக்கு. கண்டிப்பாக தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட 3 விதமான ஹெர்பல் ஹேர் ஆயில், நலுங்கு மாவு இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கோ இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் அந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.